மஹா பெரியவா அருள்வாக்கு. ஒரு நாள் காஞ்சிபுரம் கோயிலுக்கு அருகிலுள்ள ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி மிகவும் கவலைப்பட்டு வந்தான். அவன் நிலம் காயமடைந்து பயிர்கள் முடிவுக்கு வந்திருந்தன. குடும்பத்தின் வாழ்க்கை இப்பொழுது மிகப்பெரிய அசௌகரியத்தில் இருந்தது. அவன் பரிதாபமாகவும் கண்ணீரோடு மகானிடம் வரும்போது மகான் அவனை அழகாக பாஸ்வாய் செய்து கூறினாரே, நீ எப்பொழுதும் கடவுளின் பக்கம் திரும்பி காண்பாய். வாழ்க்கை என்பது பரிசுகளின் மீதான நம்பிக்கையைக் கொண்டுள்ளது. உனக்கு இப்போதைய நிலை அவ்வளவு துயரமில்லாதது. ஒரே சிரிப்புடன் பரிசு பெறுவாய். பிறகு அவர் மகானுக்கு அவரின் நிலத்திற்கு சென்று வந்து பரிசுகளைப் பெற்றுக் கொண்டான். அப்போது அவர் மகான் சொன்னபடி கடவுளை நினைத்து கடுமையான பணியில் ஈடுபட்டார். அந்த விவசாயியின் நிலம் நன்கு வளம் பெற்றது. அவன் மகான் அருளை அனுபவித்து விட்டான். அதனால் வாழ்நாளில் இன்பத்தையும் அமைதியையும் அனுபவித்தான். பிரதிபலிப்பு: உங்கள் மனம் அமைதியானதே உங்கள் வாழ்க்கையில் முழுமையான செழிப்பு தரும்.